வணக்கம். தொழிலாளர் சட்டம்னா என்ன? ஒரு தொழிலாளி எவ்வளோ நாள் ஒரு தொழிற்சாலையில் வேலை செஞ்சால் பர்மனன்ட் எம்ப்ளாயி, அதாவது நிரந்தர ஊழியராக நியமிக்கப்படுவார்? ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி, ஒருத்தர் ராஜினாமா பண்ணதுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே அந்த பணத்தை எப்படி திரும்ப வாங்குறது? அப்புறம் letter of offer, offer letter and employment order, இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன? மேலும் ஒரு நிறுவனத்தில் வேலையில் சேரும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் அந்த நிறுவனம் வாங்கி வைக்கலாமா? அப்படி வாங்கி வைக்கிறது சட்டப்படி நியாயமா இல்லையா? அப்படி வாங்கி வச்சாங்கனாக்கா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அந்த நிறுவனத்தின் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியுமோ? மேலும் இஎஸ்ஐ, இஎஸ்ஐங்கிறது எம்ப்ளாயீஸ்க்கு கொடுத்துருக்க ஒரு மெடிக்கல் பெனிஃபிட், அதை எப்படி கிளைம் பண்ணலாம், அதில் எந்தெந்த வழியில் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும்? மேலும் உங்களுக்கு தேவைப்படுகின்ற பல விஷயங்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா பல காணொலி மூலியமாக உங்களுக்கு இலவச சட்ட ஆலோசனைகளை வழங்குகின்றோம். நன்றி.